கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் வந்து இந்த சுவாமியை மனமுருகி வேண்டிட்டு நம்ம அவங்களுடைய தலையாத்திரை வந்து சிறந்து நடக்கணும் அப்படின்ட்டு இங்க வேண்டிட்டு போயிருக்காங்க. கோவை அரண்மனை அறக்கட்டளை தலைவர் சிவத்திரு பவானி தியாகராசர் ஐயா திருமுறைகள்ல நூலிட்டு இந்த திருநாமம் எடுத்தாருங்க. இந்த திருநாமத்துக்கும் இங்க இருக்கக்கூடிய இந்த திருமேனிக்கும் பாத்தீங்கன்னா நிறைய அந்த ஒற்றுமைகள் இருக்குது. அதாவது செம்பொன் சோதிநாதர், அதாவது அந்த செம்மை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு திருமேனின்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய இந்த திருமேனியோட அந்த இதை பாருங்க, அதே மாதிரியான செம்பொன் நிறத்துலதான் இந்த திருமேனி வந்து காட்சி கொடுக்குறாருங்க. அவர் ஐயா எடுத்தது பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து திருமுறைகள்ல கயிறு சாட்டி எடுத்தாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த திருமேனிக்கு ஒற்ற அந்த ஒரு திருநாமம் வந்து கிடைச்சிருக்குதுங்க. இன்னைக்கு இந்த சாமியை நம்ம இப்படி வெளியில எடுத்து வச்சோன்னே இன்னைக்கு ஒரு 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 அழகான ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம். இந்த ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னா பழனிக்கு இந்த பாத யாத்திரை போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் வந்து இந்த சுவாமியை மனமுருகி வேண்டிட்டு நம்ம அவங்களுடைய தலையாத்திரை வந்து சிறந்து நடக்கணும் அப்படின்ட்டு இங்க வேண்டிட்டு போயிருக்காங்க. இதை விட நமக்கு ஒரு வேற என்ன வேணும் சொல்லுங்க. ஏன்னா கடந்த வாரம் குப்பை, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கோபுரத்துக்குள்ள போகக்கூடிய ஒரு சூழல், இது எல்லாமே சாமியுடைய திருவருள், அவருடைய கருணை மட்டும்தாங்க. கூடிய விரைவில் அவருக்காக ஒரு கோவில் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு கோவை அரண்மனை அறக்கட்டளை மற்றும் Ariyatha Aalayangal இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குடமுழுக்கு நடத்த இருக்கிறவங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் குடமுழுக்குல கலந்துக்கோங்க. அதோடைய தேதி விரைவில் நாங்க அறிவிப்போம். இந்த செம்பொன் சோதிநாதருடைய அந்த புகழை வெளி உலகத்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.